காசா பகுதியில் உள்ள உப்பு நீக்கும் ஆலைக்கு மின்சார விநியோகத்தை Israel துண்டிப்பு. அணு உலைகளில் பயன்படுத்தப்படும் அதன் தயாரிப்புகளுக்கு அமெரிக்க தர சான்றிதழை பெற்று தென்கொரிய நிறுவனம். காசாவிற்குள் எந்த மனிதாபிமான உதவிகளும் நுழைய தடை, இஸ்ரேலிய கலாச்சார அமைச்சர் தெரிவிப்பு. காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திரும்பி அனுப்ப 200க்கும் மேற்பட்ட முன்னாள் இஸ்ரேலிய காவல்துறை அதிகாரிகள் அழைப்பு. செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இரும்புடன் அணு ஆயுதத்தை தொடரலாம், ஈரானிய அதிகாரிகள் எச்சரிக்கை. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். மார்ச் மாதம் மீண்டும் போர் தொடங்கியதிலிருந்து Israel பாதுகாப்பு படைகள் காசா பகுதியின் 30% அதிகமான பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளதாக இஸ்ரேலிய மற்றும் எகிப்திய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தித்தாள் செய்தி வெளியிட்டுள்ளது. கைப்பற்றப்பட்டு பெரும்பாலான பிரதேசங்கள் காசா பகுதியின் தெற்கில் உள்ளன. அங்கு இஸ்ரேலிய ராணுவம் எகிப்து நிலையில் உள்ள ரபா நகரத்தை முழுமையாக உள்ளடக்கிய ஒரு பாதுகாப்பு வழித்தடத்தை உருவாக்கியுள்ளது என்று நேற்றைய தினம் அறிக்கை கூறியது. IDF அந்த பகுதியின் வடக்கு பகுதியில் பாதுகாப்பு மண்டலங்களை விரிவுபடுத்தவும் திட்டமிட்டுள்ளது என்று அறிக்கை மேலும் கூறியது. மார்ச் 1ஆம் தேதி காலாவதியான போர் நிறுத்தத்தை நீடிக்கும் அமெரிக்க திட்டத்தை கமாஸ் ஏற்க மறுத்ததை காரணம் காட்டி மார்ச் 18ஆம் தேதி காசா பகுதியில் Israel மீண்டும் தாக்குதலை தொடங்கியது. காசா பகுதியில் உள்ள ஒரு உப்பு நீக்கும் ஆலைக்கு மின்சார விநியோகத்தையும் Israel துண்டித்தது மற்றும் மனிதாபிமான உதவிகளை ஏற்றி செல்லும் லாரிகளுக்கான நுழைவை மூடியமையும் குறிப்பிடத்தக்கது. தென்கொரிய எஃகு உற்பத்தியாளரான Hyundai Steel நிறுவனம் அணு உலைகளில் பயன்படுத்தப்படும் அதன் தயாரிப்புகளுக்கு அமெரிக்க தர சான்றிதழை பெற்றுள்ளது என்று ஜோன்காப் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறிப்பாக வலுவூட்டப்பட்டு பார்கள், பிரிவு எஃகு மற்றும் தடிமனான எஃகு தகடு தயாரிப்பு உள்ளிட்ட அதன் எஃகு தயாரிப்புகளுக்கான அணுசக்தி பொருள் அமைப்பு சான்றிதழ்களை அமெரிக்காவின் இயந்திர பொறியியலாளர்கள் சங்கத்திடமிருந்து பெற்றுள்ளது. ASME QSC சான்றிதழ் என்பது அந்த தயாரிப்புகள் உலகளாவிய அணுசக்தி துறையில் மிகவும் கோரும் தரங்களை பூர்த்தி செய்துள்ளதால் தயாரிப்பு தரத்தின் அடிப்படையில் நிறுவனம் உலகளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்பதை குறிக்கின்றது என்று ஜோன்காப் நிறுவனம் கூறியதாக மேற்கோளிட்டுள்ளது. அமெரிக்க சான்றிதழ் அமெரிக்கா மற்றும் பிற நாடுகளில் உள்ள சிறிய மற்றும் உலைகளுக்கு தயாரிப்புகளை வழங்குவதற்கான ஒப்பந்தங்களை பெற உதவும் என்று நிறுவனம் எதிர்பார்க்கின்றது. காசாவிற்குள் எந்த மனிதாபிமான உதவிகளும் நுழையக்கூடாது என்று இஸ்ரேலிய கலாச்சார அமைச்சர் மிகி ஜோகர் கூறுகிறார். காசாவில் உள்ள இழிவான கொலைகாரர்கள் எந்தவொரு பொதுமக்கள் அல்லது ராணுவ பொறிமுறையிடமிருந்து மனிதாபிமான உதவியை பெற தகுதியற்றவர்கள் என்று ஜோகர் டுவிட்டரில் கூறினார். கடைசி பணைய கைதிகளையும் காசாவிலிருந்து திரும்பும் வரை பயங்கரவாதத்தை உருவாக்குபவர்கள் மீது நரக நெருப்பை மட்டுமே ஊற்ற வேண்டும். ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுக்கும் ஒரு கருவியாக உதவி தொடரணிகள் ஸ்ட்ரிப் பகுதிக்குள் அனுமதிக்கப்படாது என்று பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் மீண்டும் கூறியதைத் தொடர்ந்து அவரது கருத்துக்கள் வந்துள்ளன. மார்ச் மாத தொடக்கத்தில் இருந்து காசாவில் மனிதாபிமான உதவிகள் முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன. குண்டுகளின் கலவையும் பலவீனப்படுத்தும் மனிதாபிமான சூழ்நிலையும் காசாவில் நிலைமையை வேகமாக மோசமாக்குகின்றன. போர் முழுவதும் அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் கடுமையான உணவு பற்றாக்குறை மற்றும் பஞ்சம் போன்ற சூழ்நிலைகளுக்கு ஆளாகியுள்ளனர். மனிதனால் உருவாக்கப்பட்ட மனிதாபிமான பேரழிவின் போது டஜன் கணக்கான குழந்தைகள் பட்டினியால் இறந்துள்ளனர். மேலும் எண்ணற்றோர் காயங்கள் அல்லது தடுக்கக்கூடிய நோய்களால் இறந்துள்ளனர். இந்த நிலையில் காசா போரை முடிவுக்கு கொண்டு வந்தாலும் கூட காசாவில் உள்ள சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று 200க்கும் மேற்பட்ட முன்னாள் இஸ்ரேலிய காவல்துறை அதிகாரிகள் அழைப்பு விடுத்துள்ளதாக இஸ்ரேலிய செய்தித்தாள் காரெட் செய்தி வெளியிட்டுள்ளது. கையொப்பமிட்டவர்களில் பலர் காவல்துறை தலைவர்கள் மற்றும் மாவட்ட தளபதிகள். இதில் சிலர் தீவிர வலதுசாரி அமைச்சர்களால் தங்கள் பதவிகளிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் என்று காரெட்ஸ் கூறினார். இந்த கடிதத்தில் முன்னாள் Israel சிறைச்சாலை சேவை தலைவர் அகரோன் பிராங்கோ மற்றும் முன்னாள் தளபதி டேனி எல்கரட் ஆகியோரும் கையெழுத்திட்டனர். அவரது சகோதரர் இட்ஷாக் எல்கரட் காசாவில் கொல்லப்பட்டதாக அந்த ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. Israel இல் தொடரும் போருக்கு எதிராக எதிர்ப்பு அதிகரித்து வருகின்றது. இஸ்ரேலிய விமானப்படை ரிசர்வ் படையினால் Israel இல் தொடரும் போருக்கு எதிராக எதிர்ப்பு அதிகரித்து வருகின்றது. இஸ்ரேலிய விமானப்படை ரிசர்வ் படையினரால் வெளியிடப்பட்ட கடிதத்தை தொடர்ந்து முன்னாள் காவல்துறை அதிகாரிகளின் மனு Israel இன் பாதுகாப்பு அமைப்பின் முன்னாள் உறுப்பினர்களால் கடந்த வாரத்தில் அனுப்பப்பட்டு பல கடிதங்களுடன் இணைகின்றது. முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் விமானப்படை வீரர்களின் போராட்டத்தை ஆதரிப்பதாக கூறினர். இதனால் இஸ்ரேலிய ராணுவ தலைவரும் விமானப்படை தளபதியும் அவர்களை பணியிலிருந்து நீக்கியதாக காரெட் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் தெற்கு லெபனானின் வாடி கூச்சரில் ஒரு வாகனத்தை குறிவைத்து இஸ்ரேலிய ட்ரோன் நடத்திய தாக்குதலில் குறைந்தது ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் மற்றொருவர் காயமடைந்ததாகவும் லெபனானின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது 24 மணி நேரத்தில் நடந்த இரண்டாவது தாக்குதல் ஆகும். நேற்று லெபனானின் Israel உடனான தெற்கு எல்லையில் உள்ள ஜதரூன் என்ற கிராமத்தில் ஒரு கார் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் ஒருவர் கொல்லப்பட்டார் மற்றும் 3 பேர் காயமடைந்தனர். நவம்பர் மாத இறுதியில் அமலுக்கு வந்து ஒரு வருடத்திற்கு மேலான விரோத போக்கை முடிவுக்கு கொண்டு வந்த போர் நிறுத்தம் இருந்த போதிலும் Israel கிஸ்புல்லா இலக்குகள் என்று கூறும் இடங்களில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. உலக வல்லரசுகளுடனான 2015 அணுசக்தி ஒப்பந்தத்தில் தெஹ்ரானின் முக்கிய பேச்சுவார்த்தையாளராக பணியாற்றிய தனது துணை ஜனாதிபதிகளில் ஒருவரின் ராஜினாமாவை ஈரான் ஜனாதிபதி முறையாக அங்கீகரித்தார். அதே நேரத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் இன்று இஸ்லாமிய குடியரசிற்கு வரவிருந்தார். ஈரான் அதன் வேகமாக முன்னேறி வரும் அணுசக்தி திட்டம் குறித்து அமெரிக்காவுடன் இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராகி வரும் நிலையில் முகமது ஜவாத் ஜரீப் குறித்து செவ்வாய்க்கிழமை இரவு ஜனாதிபதி மசூத் பெஷக்கியனின் அறிவிப்பு வந்துள்ளது. இதற்கிடையில் புதன்கிழமை தொடங்க திட்டமிட்டுள்ள சர்வதேச அணுசக்தி அமைப்பின் தலைவர் ட்ரபேல் மரியானோ குரோசியின் வருகையில் எந்தவொரு முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழும் தனது ஆய்வாளர்கள் என்ன அணுகலை பெறலாம் என்பது குறித்து பேச்சுவார்த்தைகள் அடங்கும். அரை நூற்றாண்டு பகைமையை முடிவுக்கு கொண்டு வரும் இரு நாடுகளுக்கும் பேச்சுவார்த்தைகளின் பங்கு அதிகமாக இருக்க முடியாது. ஒரு ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை குறிவைத்து வான்வழி தாக்குதல்களை கட்டவிழ்த்து விடுவதாக அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump பலமுறை அச்சுறுத்தியுள்ளார். ஆயுதத்தரத்திற்கு அருகில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இரும்புடன் அணு ஆயுதத்தை தொடரலாம் என்று ஈரானிய அதிகாரிகள் பெருகிய முறையில் எச்சரிக்கின்றனர்.
கடந்த 2 ஆண்டுகளில் 2.4 மில்லியனுக்கும் அதிகமான ஆவணமற்ற ஆப்கானிய அகதிகள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்பியுள்ளனர். அகதிகள் திரும்புவதை எளிதாக்குவதில் முக்கிய பங்கு வகித்த சர்வதேச இடப்பெயர்வு அமைப்பின் கூற்றுப்படி பாகிஸ்தான் மற்றும் ஈரானில் இருந்து ஏராளமான அகதிகள் வலுக்கட்டாயமாக தங்கள் நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். 2023 மற்றும் 2024 ஆண்டுகளில் ஈரானில் இருந்து திரும்புவது அதிகமாக இருப்பதாக அறிக்கை கூறுகின்றது. பாகிஸ்தானில் இருந்து பெரிய அளவில் திரும்புவதன் மூலம் நாடு கடத்தல் செயல்முறையை அதிகரிக்க ஈரானிய அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். அகதிகள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பும் போது அவர்களுக்கு தங்குமிடங்கள் மற்றும் பிற அடிப்படை வசதிகள் தேவை. அகதிகளின் பெரும் வருகையின் பிரச்சினையை தீர்க்க முக்கிய எல்லைப் புள்ளிகளில் நடவடிக்கையை வலுப்படுத்தியுள்ளது. சட்டப்பூர்வ பயண ஆவணங்களை இல்லாமல் பாகிஸ்தானில் தங்கியிருந்த சுமார் 1 மில்லியன் ஆப்கானியர்களை பாகிஸ்தான் நாடு கடத்தியுள்ளது. ஆவணமற்ற அகதிகள் ஆப்கானிஸ்தானுக்கு திரும்புவதற்கான காலக்கெடு ஏப்ரல் 15 என அறிவித்து இந்த உத்தரவை மீறுபவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக அச்சுறுத்தியது. பலுசிஸ்தான் மற்றும் கைபர் பக்துன்க்வாவில் பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரித்து வருவதால் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் உறவுகள் சமீபத்திய ஆண்டில் மோசமடைந்துள்ளன. தடை செய்யப்பட்ட தெஹ்ரீக் தலிபான் மற்றும் பலுசிஸ்தான் தேசிய ராணுவம் போன்ற பயங்கரவாத குழுக்களுக்கு தலிபான் அரசாங்கம் அடைக்கலம் கொடுப்பதாக இஸ்லாமாபாத் குற்றம் சாட்டுகிறது. டஜன் கணக்கான பாதுகாப்பு பணியாளர்கள் கொல்லப்பட்டு பயணிகள் ரயில் கடத்தல் உட்பட பாகிஸ்தானின் பயங்கரவாத தாக்குதலை அளவிடுவதற்கு இந்த குழுக்கள் பொறுப்பாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துருக்கிய சூடான காற்று பலூன் சுற்றுலா 2024 ஆண்டில் 9,33,195 சுற்றுலா பயணிகளுடன் வானில் பறந்து சாதனை படைத்துள்ளதாக அதிகாரிகள் அறிவித்தனர். போக்குவரத்து மற்றும் உள்கட்டமைப்பு அமைச்சகத்தின் கீழ் உள்ள சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்தின் புள்ளி விவரங்களின்படி 2024 எண்ணிக்கை 2023 விட 25% அதிகரிப்பை குறிக்கின்றது. தேவதை புகைப்போக்கிகள் மற்றும் பழங்கால குகை குடியிருப்புகளுக்கு பெயர் பெற்று மத்திய அனடோலியாவில் உள்ள கப்படோசியா மற்றும் தென்மேற்கு டெனிசி மாகாணத்தின் பருத்தி கோட்டையான பமுக்கலை உள்ளிட்ட 7 முக்கிய ஹாட்ஸ்பாட்களில் மொத்தம் 43,283 பலூன் விமானங்கள் மேற்கொள்ளப்பட்டன. கூடுதல் பிராந்தியங்களில் விமானங்களை அனுமதிக்க பயண நிறுவனங்களின் கோரிக்கைகளை இயக்குநரகம் சமீபத்தில் மதிப்பீடு செய்ய தொடங்கியுள்ளது. பாதுகாப்பான செயல்பாடுகளை உறுதி செய்வதற்காக பல நியமிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வுகளை நடத்துகின்றது. புதிய இடங்களை அட்டவணையில் சேர்ப்பதில் மிகப்பெரிய சவால் கடுமையான வானிலை என்று கப்படோசியாவில் உள்ள பட்டாம்பூச்சி பலூன்கள் சின்குவாவிடம் தெரிவித்தன. விமானங்கள் வானிலை நிலைமைகளை பொறுத்து பெரிதும் சார்ந்துள்ளது. பலத்த காற்று, மழை, மூடுபனி மற்றும் வெப்ப கொந்தளிப்பு ஆகியவை ரத்து செய்ய வழிவகுக்கும் முக்கிய காரணிகளில் ஒன்றாகும் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போது நாடு முழுவதும் 71 உரிமம் பெற்று ஆபரேட்டர்கள் உள்ளனர். 441 சூடான காற்று பலூன்களுடன் விமானங்களை இயக்கின்றனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.